திடீர்னு பச்சை பஸ்காரு ரொம்ப கோவப்பட்டாரு, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லி. இவரு கூட்டம் நடத்துற இடத்துல பார்த்தா ஆம்புலன்ஸே வருதான். இன்னைக்கு ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை மிரட்டி இருக்கீங்களே சார், நீங்களா வந்து தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் காப்பாத்த போறீங்க? ஒரு ஓடத்துல ஒரு இடத்துல நீங்க தனியா போட்டு தனியா உங்க கட்சியை பத்தி பேச வேண்டியதானே? ரொம்ப வன்மமா கத்தி இருக்கீங்களே, மிரட்டி இருக்கீங்களே. ஒரு ஆஸ்பத்திரி நோயாளிகள் படுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த இடம், அந்த இடத்து பக்கத்துல நீங்க கூட்டம் போடுறதே தப்பு. அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை நிறுத்தி நீங்க மிரட்டுறீங்கன்னா அப்ப உங்களை யாரும் கேள்வி கேட்க ஆள் இல்ல, நீங்க என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு தோரணையில நீங்க பேசிருக்கீங்களா? நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா எல்லாரும் உங்களுக்கு பயந்துதான் இருக்கணுமா? அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம பேசியே ஆகணும். என்னன்னு தெரியல, திடீர்னு பச்சை பஸ்காரு ரொம்ப கோவப்பட்டாரு அப்படின்னு கூட சொல்லலாம். என்னடா இப்படி சொல்றனே ஒரு எதிர்கட்சி தலைவரை அப்படின்னு எல்லாம் நினைச்சுக்காதீங்க. வேற என்னங்க பண்றது, உயிர் காக்குறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த இழிவா பேசுறவங்கள வேற எந்த லிஸ்ட்ல எடுக்க முடியும்? அந்த மாதிரிதான் இருக்கு. அதாவது எங்க ஊர் பக்கம்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பேசுறதெல்லாம் ராமாயணம், இடிக்கிறதெல்லாம் பெருமாள் கோயில் அப்படிங்கிற மாதிரி பேசுறதெல்லாம் பயங்கர பேச்சுதான். பார்த்தா மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லி. ஏப்பா உயிருக்கு போராடுற மக்களையே உங்களால காப்பாத்த முடியலையே. கேட்டா இவரு கூட்டம் நடத்துற இடத்துல பார்த்தா ஆம்புலன்ஸே வருதான். ஏங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறது என்னங்க? ஒரு மக்கள் எந்த ஒரு உயிருக்கு போராடிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில, இல்ல அவங்கனால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்வ முடியாத ஒரு நோயில தாக்கப்பட்டவங்க, அவங்கள காப்பாத்துறதுக்காக ஒரு சிறப்பான ஒரு சேவையை செய்யக்கூடிய ஒரு விஷயம் ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறது. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் ஒரு குழந்தை கூட ஆம்புலன்ஸ் போறதை பார்த்தா கன்னத்துல போட்டு கும்பிடும். என்ன நினைக்கும் அப்படின்னா, அதை கும்பிடுனா அது சாமின்றது கூட இல்ல, அந்த ஆம்புலன்ஸ்ல போறவங்க எல்லாரும் நல்லபடியா இருக்கணும், அவங்களோட உயிருக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க தான் இன்னைக்கு அதிகமா இருக்காங்க. ஆனா பிரதான எதிர்கட்சி அப்படின்னு சொல்லிக்கிற நீங்க, அந்த கட்சியினுடைய தலைவர் இல்ல அந்த கட்சியினுடைய பொறுப்புல இருக்கக்கூடிய திரு எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை இப்படி மிரட்டி இருக்கீங்களே சார், நீங்களா வந்து தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் காப்பாத்த போறீங்க? இல்ல என்ன மாதிரி பேசிஸ்ல நீங்க பேசுறீங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டுல 1330 ஆம்புலன்ஸ் இருக்கு. இருக்கக்கூடிய இந்தியாவிலேயே இந்த சேவையை சரியா செஞ்சுட்டு இருக்க ஒரு மாநிலம் அப்படின்னு சொன்னா தமிழ்நாடு அப்படிங்கிற பெருமை நம்மளுக்கு இருந்துட்டு இருக்கு. இது எது வரைக்கும் போகுது? ஒரு கிராமத்துல, மலை பிரதேசத்துல, இல்ல வந்து ஒரு நகரத்துல, இல்ல மாநகராட்சியில எங்க பிரச்சனை நடந்தாலும், எங்க ஒரு மக்களுக்கு ஒரு அடிபட்டாலோ ஒரு முடியாத ஒரு சூழ்நிலை இருக்காலும் ஃபர்ஸ்ட் அவங்க போன் பண்றது சொந்த பந்தத்துக்கு போன் பண்றாங்களோ 108க்கு தான் போன் பண்ணுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஒரு ஆம்புலன்ஸ் வந்து அந்த கடமையாற்றுறதுக்காக செல்லும் போது அந்த இடத்துல நீங்க கூட்டம் போட்டிருக்கீங்க. ஒரு ஆம்புலன்ஸ் போற வழியில நீங்க கூட்டம் போட்டிருக்கீங்க. நீங்க கூட்டம் தானே சார் போடுறீங்க, உங்க கட்சியினுடைய பரப்புரை தானே சொல்றீங்க. அதை சரியா ஒரு ஓடத்துல ஒரு இடத்துல நீங்க தனியா போட்டு தனியா உங்க கட்சியை பத்தி பேச வேண்டியதானே? இப்படி எல்லாம் கேட்டா நீங்க வந்து எதிர்கட்சி, எங்களை வந்து ரொம்ப இது பண்ற மாதிரி பேசுறீங்க, இதெல்லாம் ஒரு ஆட்சி அப்படின்னு. சார் இதுக்கும் ஆட்சிக்கும் என்ன சார் சம்மந்தம் இருக்கு?
நாங்க வந்து சரியான வேலையை தானே செய்யறோம். திராவிட முன்னேற்ற கழகம் உடைய ஆட்சி சரியா நடக்குது அப்படின்னு சொன்னா, மக்களுக்கு ஒரு பாதிப்புன்னு சொன்னா அங்க போகக்கூடிய அந்த செயல் திட்டம், அங்க போகக்கூடிய ஆம்புலன்ஸ் சரியான நேரத்துல போனாதானே எங்க ஆட்சி சரியா இருக்குன்னு அர்த்தம். நீங்க குறை சொல்றதுக்காக உங்களுடைய கட்சி கூட்டம் நடக்கணும் அப்படின்றதுக்காக அங்க போறது தப்புன்னு சொல்லி, அதுவும் ஒரு மருத்துவ சேவை பண்ணக்கூடிய, அதாவது ஆம்புலன்ஸ் டிரைவரே நம்ம பைலட் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா ஏரோப்ளேன் ஓட்டுறவங்களை தாண்டி ஒரு உயிரை காக்கக்கூடிய அந்த ஒரு சிரமணத்துல அந்த ஒரு பணியை ஒவ்வொரு டைமும் அவங்க அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டும் போது ரொம்ப உயிருக்கு போராடிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாலும் என் உயிருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்னை நம்பி வரக்கூடிய அந்த நோயாளிக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக அதை யோசிச்சு ஓட்டக்கூடிய அந்த ஒரு ஓட்டுநரை பார்த்து மிரட்டிட்டு உன் போன் நம்பரை கொடு, டிரைவர் நம்பரை வாங்கு, நாளைக்கு திரும்ப இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா அன்னைக்கு ஓட்டுநர் தான் பேஷண்டா நோயாளியா போவாங்க அப்படின்னு எல்லாம் ரொம்ப வன்மமா கத்தி இருக்கீங்களே, மிரட்டி இருக்கீங்களே, இது எந்த மாதிரியான ஒரு நிலைமையில இருக்கும்? நீங்க எல்லாம் முன்னாள் முதல்வரா வேற இருந்தீங்களா அப்படின்னு தானே எங்களுக்கு கேட்கறது தோணும். ஏங்க, ஒரு அரசு ஆஸ்பத்திரி இருக்கு, அந்த ஆஸ்பத்திரியில இருந்து கொஞ்சம் தள்ளி தான் உங்களுடைய கூட்டமே நடக்குது. நியாயப்படி பார்த்தா ஒரு ஆஸ்பத்திரி நோயாளிகள் படுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த இடம், அந்த இடத்து பக்கத்துல நீங்க கூட்டம் போடுறதே தப்பு. நீங்க அதெல்லாம் வந்து தீர விசாரிச்சு உங்க கட்சிக்காரங்களை வச்சு யோசிச்சு அதை வந்து உங்க கூட்டத்தை பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாம ஒரு தரப்புல ஒரு சைட்ல கொண்டு போய் வச்சிருக்கணும். அதை மாத்தி ஒரு மெயின் ரோட்ல போக்குவரத்து அதிகமா இருக்கக்கூடிய ஏரியால அந்த இடத்துல போட்டு உங்களுக்கு நாங்க பாதுகாப்பு கொடுக்கல கொடுக்கலன்னு சொன்னா, ஏங்க பாதுகாப்பு கொடுக்கறதுங்கிறது யாருக்கிட்ட இருந்தாச்சும் பிரச்சனை இல்லாம ஒரு அடிதடி ரகலை நடக்காம இப்படி பாக்குறதுதான். மக்களுக்கு ஒரு பாதிப்பு, அவங்களுக்கான சேவையை கூடி நிறுத்திட்டு நீங்க உங்களோட கட்சியை பத்தி பேசணும், உங்க கட்சியினுடைய பரப்புரை பேசணும் அப்படின்னு சொன்னா இது எந்த வகையில ஏத்துக்க முடியும்? அதை தாண்டி என்ன நீங்க என்ன சார் ஸ்கிரிப்ட், எப்ப பார்த்தாலும் ஸ்கிரிப்ட். நான் ஒரு ஒரு டைமும் இந்த மாதிரி பரப்புரை மேற்கொள்ளும் போதும் ஒரு ஒரு ஆம்புலன்ஸ் வந்துட்டு தான் இருக்கு. ஏங்க அங்க வந்து அடிப்பட்ட மக்கள் இருந்தா அவங்கள காப்பாத்துறதுக்கு 108 வந்துதான் தீரும். அதை நீங்க சொல்லல, யார் சொல்லி தடுத்து நிறுத்த முடியாது. ஏன் இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி இருந்தாலும் சரி, குடியரசுத் தலைவராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டினுடைய சிஎம் ஆகவே அங்க இருந்து பேசிட்டு இருந்தாலுமே, ஏன் எத்தனையோ dmk கட்சி கூட்டத்துல நடந்துட்டு இருக்கும் போதுதான் ஆம்புலன்ஸ் போகும்போது வழி விடுறோம். அதுதான் மனித மாண்பு, அதுதான் மரியாதை அப்படிங்கிறது. அதை தாண்டி ஒரு மனித இனத்துக்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயம், அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை நிறுத்தி நீங்க மிரட்டுறீங்கன்னா அப்ப உங்களை யாரும் கேள்வி கேட்க ஆள் இல்ல, நீங்க என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு தோரணையில நீங்க பேசிருக்கீங்களா மிஸ்டர் எடப்பாடியார் அவர்களே? அதை யோசிச்சு பார்க்கணும்ல. எப்படி அந்த டிரைவர் வந்து உண்மையாலுமே தெளிவா சொல்றாரு, இல்லைங்க நான் வந்து கட்சி கூட்டம் முடிஞ்சிருச்சான்னு கூடி கேட்டேன், அங்கிருந்து வந்த உங்களுடைய அந்த மக்கள் அந்த தொண்டர்கள் தான் வந்து முடிஞ்சிருக்குமா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க, அதனாலதான் நான் எடுத்துட்டு போனேன், இல்லைன்னா நான் ஏங்க அந்த கூட்டத்துல போக போறேன்னு சொல்லி ஒரு நார்மலா ஒரு ஆன்சர் பண்ணக்கூடிய ஒரு ஓட்டுநரா அந்த ஆம்புலன்ஸினுடைய ஓட்டுநர் இருக்காரு.
ஆனா அவரை அத்தனை பேருக்கு மத்தியில நிக்க வச்சு உங்களுடைய நீங்க தில்லு திராணி அப்புறம் என்ன பயங்கர தெம்பு இதை பத்தி எல்லாம் பேசலாமா? நீங்க எங்க போய் இதெல்லாம் பேசணும்? யாரு உங்களுக்கு ஈக்குவல் ஆனாலோ இந்த நாட்டுல என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கோ அவங்க கிட்ட போய் இந்த தில்லு திராணி தெம்பு இதை பத்தி எல்லாம் பேசணும். சாதாரண ஒரு மக்களை காப்பாத்தணும், அவங்களுடைய உயிரை வந்து எப்படியாச்சும் நம்ம வந்து மீட்டு கொடுக்கணும்னு சொல்லி தன்னோட உயிரை பணைய வச்சு ஓட்டக்கூடிய ஒரு சாதாரண ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் கிட்ட எல்லாம் உங்க வீரத்தை காமிக்க கூடாது. உண்மைக்கு சொல்ல போனா உங்களை விட அதிகமான சிறந்த பணியை அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் செஞ்சுட்டு இருக்கிறார். அப்ப அவரை வந்து நீங்க இந்த அளவுக்கு இழிவுபடுத்தி பேசுறீங்கன்னா உங்களை எப்படி தமிழ்நாட்டு மக்கள் நம்ப முடியும்? இது உங்களுக்கான இழிவான செயலா தான் நாங்க பாக்குறோம். இதை நாங்க வன்மையாவும் கண்டிக்கவும் செய்யறோம். அப்படியே அவர் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செஞ்சதா உங்களுக்கு தோணுச்சுன்னா தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு அவங்கள பேசி எதனால இப்படி வந்துச்சு, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்கறதா ஒரு மனித மாண்பு. அதை தாண்டி ஒரு தலைவனுடைய பண்பு அப்படின்னு சொன்னா நீங்க எல்லாத்து மத்தியிலும் வச்சு நான் தான் ஹீரோ அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு அப்பாவி ஒரு மனிதரை திட்டி இருக்கீங்கன்னு சொன்னா இது எந்த வகையில நியாயம்? அத்தனைக்கும் அவர் டியூட்டில இருந்திருக்காரு. அவருக்கு போன் வருது, இந்த இடத்துல இருந்து இந்த அரசு மருத்துவமனைக்கு போய் அந்த நோயாளியை கூட்டிட்டு அந்த வழியில போகணுன்றதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு ஒரு ஒரு நியாயமான ஒரு தரப்பு வாதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஓட்டுநரை மிரட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன சார் ரைட்ஸ் இருக்கு? உண்மையா சொல்ல போனா அப்போ நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா எல்லாரும் உங்களுக்கு பயந்துதான் இருக்கணுமா? எந்தாச்சும் மக்களுக்கான பிரச்சனையாகவே அங்க நடந்தா கூட அதை நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. உங்களுக்கு எது சரியோ, உங்களுக்கு எது வந்து நிலைப்பாடு ஓகேவோ, நீங்க எப்ப கம்ஃபர்டபுளா இருக்கீங்களோ அப்படிதான் நாங்க மக்களுடைய சேவைகளை நடக்குமா? இதுதான் நீங்க எல்லாம் ஆட்சி பண்ணதா? இதுதான் உங்க கட்சியினுடைய மாண்பா? இதுதான் உங்களுடைய வரலாறா? இப்படின்னு கேக்குறது நாங்க மட்டும் இல்ல, இன்னைக்கு சாதாரண மக்கள் கூட கேக்குறாங்க. இதை வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். இப்படி நீங்க பேசுறது ரொம்ப தவறு. அதுவும் ஒரு மருத்துவத்துறையில ஒரு தன்னோட உயிரை பத்தி கூட கவலைப்படாம மருத்துவ சேவை புரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஓட்டுநரை, ஒரு ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை இப்படி மிரட்டும் தோரணையில பேசிய எடப்பாடி அவர்களை கண்டிக்கிற விதத்துல மக்கள் எல்லாம் தெளிவா புரிஞ்சுக்கணும் இவர் எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டுல இருக்காரு அப்படிங்கிறது தான். அதை வந்து பதிவு செய்யறதுக்காக தான் இது. இந்த விஷயத்தை எல்லாரும் சிந்தனை பண்ணி பாருங்க. கவலைப்படாதீங்க சார். நீங்க எவ்வளவு சுந்தரா டிராவல்ஸ் எடுத்து சுத்தினாலும் சரி, 2026 தேர்தல்ல மக்கள் உங்களுக்கான தீர்ப்பை தெளிவா கொடுப்பாங்க. நன்றி.
பிரதமர் மோடி அவர்கள் விதிமுறைகளை மீறி அவருடைய பரப்புரையில ஈடுபட்டார். அந்த பரப்புரையை அவர் விதிமுறைகளை மீறினார் என்று நான் குரல் கொடுத்த போது அங்கு இருந்த மற்ற தேர்தல் ஆணையர்கள் எல்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, உக்கார் என்று சொன்னார்கள். அப்படி சொன்ன போது இவர்கள் ஒருதலை பட்சமாக பிரதமர் மோடியினுடைய பாஜகவினுடைய ஒரு ஏஜென்ட்டாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற ஆணையர்கள்லாம் செயல்படுகிறார்கள் என்று.